Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ என்ன செஞ்சுன்னு இருக்கேன்னா, இருங்க வரேன். இந்த கொபு தான், கொபுஸ், சாரி, இந்த கொபுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுன்னு இருக்கேன். இது வந்து இங்கே கொபுஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து நம்ம தோசை மாதிரியே இருக்கா? அச்சே அசல் தோசை மாதிரியே இருக்குது. இது அப்படியே மடித்து வச்சு இதில் கறி குழம்பு சைடில் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இது தோசை இல்லை, இது வந்து கொபுசு. இது எப்படி செய்யுதுன்ட்டு நான் இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு டைம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு லாங் வீடியோ போடலாம், செஞ்சுன்னு இருக்கும் போதே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அதான் செஞ்சுன்னு இருக்கேன். எங்கள் ஓனர் வந்து வெளியே போகிறாங்க. வெளியே எங்கே போகிறாங்கன்ட்டு அடிக்கடி சொல்லுவோம்ல, கபலுக்கு போகிறாங்க கெபலுக்கு போகிறாங்கன்னு சொல்லுவோம்ல, அங்கே எடுத்துன்னு போகிறது தான் செஞ்சுன்னு இருக்கேன். எவ்வளோ தூரம் பாருங்கள். இப்போ இதுலேயே எப்படி பார்த்தாலும் ஒரு 20க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை இருக்குதுன்னு தெரியல, ஆனால் நிறைய இருக்குது. அப்புறம் இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கேன். அம்மா இன்னும் கொஞ்சம் மாவு இது வந்து இவ்வளோ தூரம் செஞ்சு முடிக்கணும். இது எல்லாமே வந்து அவங்க செஞ்சு அவங்க வெளியே கெப்பலுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து டீ வச்சுட்டு, அந்த டீ இங்கே வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னா, டீ வச்சுட்டு டீ கூட வந்து சைடில் வச்சு அப்படியே அப்படி டீ குடிச்சுன்னே இதை அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸு. ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு இது சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன் இருங்க. இது வேறு தீஞ்சிட போகுது. நான் வந்து இது கையிலே திருப்பிக்குவேன், இப்படி எடுத்து போட்டு. கரண்டியில் தான் எடுக்கணும் இல்லை, ஏன்னா இது கொஞ்சம் மாவு வந்து நம்ம குழ குழன்னு தானே இருக்கும், ரொம்ப வந்து திக்காக அப்படி இருக்காது. அதனால் வந்து நம்ம கரண்டி இப்படி இப்படி பண்ணால் கூட அவ்வளோ வராது. சைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டு அப்படியே கையிலே எடுத்துருவேன் நான். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் கை, இருந்தாலும் எடுத்து போட்டுருவேன். சரி, இது எப்படி செய்யுதுன்ட்டு சொல்கிறேன். நான் பால் வந்து நைட்டே வந்து காய வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் பால், சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இதுதான் எனக்கு அளவே. எவ்வளோ தூரம் செய்யறதுனால 2-3 டைம் ஆனால் இந்த அளவு வச்சு தான் செய்வேனே. எப்படி செய்வேன்னா, இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்குவேன். ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு அரை இது வர அளவுக்கு அந்த பால், அந்த காய வச்சு ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அந்த பால் வந்து கொஞ்சமாக அரை இது வர அளவுக்கு பால் ஊற்றிக்குவேன். அது கூட வந்து 2 முட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு அரை கிளாஸ் வந்து சர்க்கரை. சர்க்கரை வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். பாரு, ஒழுங்காக சொல்ல மாட்டேன்னு நினச்சிக்க போகிறீங்க, இது வேறு தீர்ந்துடும் அப்புறம்.
சர்க்கரை வந்து நம்மளுக்கு வேணும்னா வந்து ஒரு கிளாஸ் அளவு கூட போட்டுக்கோங்க. நான் வந்து இவங்க சர்க்கரை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு கொஞ்சம் நல்லா பெரிய டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, அதை லைட்டாக உப்பு, இது எல்லாமே போட்டு மைதா மாவு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு, இது எல்லாமே போட்டால் வச்சுக்கோங்களேன் இவ்வளோ தூரம் வந்துடும். இது எல்லாமே போட்டு அந்த பால் வேணுன்ற அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பதத்தில் தெரியுமா அரைக்கணும்? இங்கே பாருங்கள், நம்ம தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி தான், ஆனால் அதை விட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், புரியுதுங்களா? இப்படி தண்ணி மாதிரி இருக்குது, இப்படி தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம தோசை மாவு மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் கூட நம்ம ஊற்றுவோம்ல, அப்படி ஊற்றுனோன்னா ஒரு மாதிரி இது வந்து களி மாதிரி இருக்கும், அப்படியே நல்லாவே இருக்காது, உள்ளவும் வேகிற வெந்து இருக்காது, நல்லாவும் இருக்காது. இதுக்கு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் செய்யணுமே. அந்த மாதிரி வந்து எல்லாமே போட்டு அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கூட இருக்கட்டும், வச்சுட்டு நல்லா வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த முட்டை சர்க்கரை எல்லாமே போடுறோம் இல்லையா, எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கொபு செய்யும் போதே ஒரு மாதிரி புசு புசுன்னு வரும். அப்படி நல்லா அது சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வச்சுருங்க. வச்சு அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு இது வந்து எப்படின்னா இவங்க வந்து அந்த டீ வந்து வச்சுட்டு டீ கூட சாப்பிடுவாங்க, இல்லை காப்பி வச்சுட்டு காப்பி கூட வந்து தொட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ் தான் இவங்க வந்து ஒரு ஸ்நாக்ஸு. டெய்லியுமே எங்கள் ஓனர் வந்து வெளியே போனாங்கன்னா நான் டெய்லியும் கூட இது ஒரு சில டைம் செய்வேன். ஆனால் இது செஞ்சால் ஒரு கஷ்டம் என்னென்னா இந்த காலெல்லாம் வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வீட்டில் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு தோசை சுடுறதுன்னா ஒரு 5 தோசை இல்லை 10 15 தோசை கூட சுடுவோம், இல்லை 20 தோசை கூட செய்யலாம்ப்பா. அது கூட வந்து ஓகே டக்கு டக்குன்னு செய்ய ஒரு 20 ஒரு ஃபேமிலி ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா அவ்வளோதான் செய்வோமே. அது செய்கிறதுக்கே போதுண்டா சாமின்னு ஆகிடும். ஆனால் இது எவ்வளோ தெரியுமா, ஒரு 50 கூட வரும். ஒரு சில டைமில் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து ஒரு ட்ரிப்பு தான் அரைச்சேன், ஒரு 50 வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு சில டைமில் வந்து அந்த மாதிரி வந்து மூணு அளவு செய்யணும். 3 ஜார் அளவுக்கு செஞ்சு அவ்வளோ தூரமும் செய்வேன். 100க்கு மேலேயுமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்தாங்கன்னா அவ்வளோ தூரம் செய்யணும். உங்க கூட பேசினா தீஞ்சு போயிடுச்சுங்க பாருங்க. ரொம்ப தீயல ஓரளவுக்கு. இப்படி இருந்தால் கூட சாப்பிட மாட்டாங்க, அது எடுத்துடணும். அதே மாதிரி அதான் சொல்ல வந்தேன் பாருங்க, செம்ம செம்ம கால் வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 100 150 அந்த மாதிரிலாம் வந்து செஞ்சேன்னா செம்ம கால் வலிக்கும், முடியவே முடியாது. இங்கே கூட எங்கே கூட உட்கார முடியும்? கேஸ் இங்கே இருக்குது, கீழே நம்ம ஊராக இருந்தால் கூட கால் வலிச்சிச்சுன்னா நம்ம டேபிள் மேலே இருக்கிற கேஸை தூக்கி இப்படி கீழே வச்சு செஞ்சுக்கலாம். இங்கே அப்படியே இருக்குது, எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் செம்ம கஷ்டமாக இருக்கும் இது செய்கிற அன்னைக்கு. இது செய்கிற அன்றைக்கி நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நான் செஞ்சுட்டே இருப்பேன் அடிக்கடிக்கு. எனக்கு 29 வயசு தான் நடக்குது இப்போ. ஆனால் இப்போயே எனக்கு செம்ம கால் வலி வந்துடுச்சு. இப்போ ஒரு 40 வயசானால் வரும் பார்த்தியா கால் வலிலாம், அந்த இது எனக்கு இப்போயே வந்துடுச்சு. இந்த முட்டி இதெல்லாம் செம்மையாக வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி நின்றுனே இந்த செஞ்சு தான். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்ன, இது வந்து செய்யணும்னா நம்ம அனல் வந்து அதிகமாக வச்சு ஒரு நாள் கூட செஞ்சிடாதீங்க. செஞ்சால் வேஸ்ட். ஏன்னா உள்ளே வந்து வெந்த மாதிரி நல்லா வேகாது, ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். இது வந்து அனல் வந்து கம்மியாக வச்சு வந்து செஞ்சால் மட்டும்தான் இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு கண்டிப்பாக செய்யவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, மறுபடியும் ஒரே டைம் சொல்லிடுறேன். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பால், மைதா மாவு, சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய், லைட்டாக உப்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஒரு 2 முட்டை, இது எல்லாமே போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இங்கே வந்து இது எப்படி சாப்பிடுவாங்கன்னா, டீ வச்சு அதுலேயும் தொட்டு சாப்பிடுவாங்களா, அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொபு செஞ்சுட்டு இது மேலே வந்து சாக்லேட் தடவிடுவாங்க. சாக்லேட் வந்து பாட்டிலில் வாங்கிட்டு வருவாங்க. அந்த சாக்லேட் வந்து இது ஃபுல்லாக அப்படி தடவிட்டு அப்படியே இது ரோல் பண்ணி பசங்களுக்கு கொடுப்பாங்க. பசங்க ரொம்ப விரும்பி இதை சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்ட்டு நினைக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னும் இருக்குது.